Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். பார்த்தீங்கன்னா வடை செய்யலான் இருக்கேன். சரி, ஒரே மாதிரி செய்யறதுக்கு ஜவ்வரிசி வச்சு வடை செய்யலான் இருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யறதுன்னு. இது பார்த்தீங்கன்னா அரைக்கெல்லாம் வேண்டாங்க, ஊற வச்சு செய்கிறது தான். நல்லா கிறிஸ்பியாக, அதோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சரிங்களா. அது கூட நிலக்கடலை, கடலை மாவு எல்லாம் போட்டு செய்யும் போது அதனோட தனி சுவையே சரியான சுவையாக இருக்குது. கூட வந்து நம்ம கார சட்னி ஏதாவது வச்சு கூட சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாங்க, நம்ம இஷ்டம்தான். அவ்வளோ நல்லா இருக்குது. சாயந்தரம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முத முதல்ல இப்போ தான் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஜவ்வரிசி ஒரு கப்பு நிறைய எடுத்து வச்சுருக்கேன். கப்புன்னா ஒரு சின்ன டம்ளர் நிறைய வரும்னு வச்சுக்கோங்களேன். இது பெரிய கப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து சின்னதும் பெருசுமா இருக்குது. மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இருக்குது, சிறுசும் இருக்குது. ரெண்டும் ஒன்றா கலந்து வச்சுருக்கேன். அதனால் நான் அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா மாவு மாவு ஜவ்வரிசியும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம் சரிங்களா. இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். நான் வந்து வெங்காயம் ரெண்டு மலை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டை திருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமானது உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஊற வச்ச ஜவ்வரிசியை நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணியை நல்லா வடிச்சிடலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட்டு, நம்ம உருளைக்கிழங்க அப்படியே பிசைஞ்சு போட வேண்டாங்க. நம்ம காய் சீவுறதுல சீவி போட்டுக்கலாம் சரிங்களா. பச்சை மிளகாய் ஒன்று தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா சீவி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதால ரெண்டு வரமிளகாவை மிக்சியில் பல்ஸ் விட்டு எடுத்து காரத்துக்கு போட்டிருக்கேங்க. அப்புறம் ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன் நிறைய கடலை மாவு போட்டிருக்கேங்க. கடலை மாவு அது சரிங்களா. அப்புறமா நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலையை பாருங்கள், வறுத்த நிலக்கடலையை மிக்சியில் ஒன்று ரெண்டுமா அடிச்சிட்டு வந்து அதையும் போட்டுக்கலாங்க. செமையாக இருக்கும் பாருங்கள். அடிச்சிட்டு வந்தது ஒரு கப்பில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு ஸ்பூன் நிறைய போட்டால் போதுங்க, அதிகமாக போடணுன்னு அவசியம் இல்லை. காரத்துக்கு சில்லி சிப்ஸ் போட்டிருக்கேன், அதாவது சாரி வரமிளகாவை மிக்சியில் இது பண்ணி போட்டிருக்கேன் சரிங்களா. சில்லி ஃப்ளெக்ஸுன்னு என்னமோ சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நல்லா எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சிக்கலாங்க. வெள்ளையாக தான் இருக்கும், ஏன்னா ஜவ்வரிசி இல்லையா. நீங்கள் ஒரு பாலித்தீன் கவர் இருந்ததுன்னா அந்த கவரில் எண்ணெய் தடவி தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. மிதமான சூடாக இருந்தால் போ அதாவது நல்லா காஞ்சிட்டு வடை போடும் போது சூட்டுக்கு, அதாவது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா உள்ளே வேகாமல் போயிடும், கரு கருத்துரும் சரிங்களா. அதை எப்பவும் போடுற மாதிரி தான், நான் இதெல்லாம் சொல்லணும்னு இல்லை, நான் என்னோட இது சொல்கிறேன் சரிங்களா. பாருங்க, ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆனோடனே திருப்பிக்கலாங்க. இது பார்க்குறதுக்கும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை, கடலை மாவு, ஜவ்வரிசி மூணும் வந்து அவ்வளோ சு டேஸ்ட்டாக இருக்குது சரிங்களா. இப்போ திருப்பி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஒரே மாதிரி நம்ம எப்பவுமே செஞ்சிட்ருக்கோம் இல்லையா, கடலை பருப்பு வடை, உளுந்து வடை, அந்த மாதிரிலாம் செய்யும் போது ஒரு டைம் ஜவ்வரிசி வடை. நான் ஏற்கனவே ஒரு ஜவ்வரிசி வடை போ வடை போட்டிருக்கேன் ஆரம்பத்தில். இப்போ நான் இப்போ நான் செய்யறதால மறுபடியும் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். முன்ன பார்க்காதவங்க இப்போ பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஒரு பொருள் எவ்வளோ. நானே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது அந்த பார்க்குறதுலையே அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா இருக்காதான்னே தெரிஞ்சிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் நாம் இப்போ இன்னொரு வாட்டி போடலாம். நாலு வடை தான் போட்டேன், இன்னொரு நாலு வடை போட்டுக்கலாம். கொஞ்சம் இருந்தாவே போதுங்க ஜவ்வரிசி. ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூனு நிலக்கடலை, அந்த மாதிரி இருந்தாவே போதும். செமையான செமையான ருசியான ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. செம சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வடை செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க குஷியாக சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. ஜவ்வரிசிலே ஒரு வடையா அப்படின்வாங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, ஜவ்வரிசி வடை சூப்பராக செம்மையாக செஞ்சுட்டேன். நான் ஒரே கையில் தட்டி தட்டி போட்டேங்க. நீங்கள் ஆயில் கவர் இருந்ததுன்னா அதில் கூட தட்டி போடலாம் சரிங்களா. வாழை இலை அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. மெல்லிசா வேணாலும் மெல்லிசா செஞ்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் மொத்தமாக வேணாலும் மொத்தமாக செஞ்சுக்கலாம் சரிங்களா. நம்ம இஷ்டம்தான். பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு எப்படி பார்க்கும் போதே உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்குது இல்லைங்களா. சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.